வலசை பொன்னழகியம்மன். இரண்டாவது பரிசு தட்டி சென்ற மாடு சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன். மூணாவது நாலாவது பரிசு சமா இணைந்து நெய்வாசல் AL Periyasamy, Melapudur ஊராட்சி மன்ற தலைவர் சுந்தரவல்லி சுப்பிரமணியன்,
தனித்தனியா தான் கொடுப்போம். பிரைஸ் கொடுக்குறவங்க தனித்தனியா கொடுப்பாங்க.
சரி முடிஞ்சு வச்சு விடுங்க.
பூவண்டிப்பட்டி நாச்சியார் லிங்காவாடி கங்காபுரி. மாவட்டம் மறவர் கரிசல் குளம் பாண்டித்தேவர். நினைவாக சக்தி. சிறிய மாடு மூன்றாவது பரிசு சொக்கலிங்கம் ராமகோனார் நினைவாக சக்தி.
அப்படி இங்க பாருங்க, இங்க பாருங்க. அவங்கள உள்ள நிக்க சொல்லுங்க.
நான்காவது பரிசு பாலகுடிப்பட்டி 18ஆம் படை கருப்பர் ராஜம்மாள் முனியையாசனை அப்பச்சி கல்யாண சுந்தரம். 4 பாலகுடிப்பட்டி 18ஆம் படை கருப்பர் ராஜம்மாள் முனியையாசனை. ஐந்தாவது பரிசு சொக்கலிங்கம் முதூர் துணை சாரதி ராஜா விராமதி தையல் நாயகி.
எங்கப்பா ராஜா?
ராஜாங்க.
விராமதி தேவஸ்ரீ நினைவாக பாண்டி பிரதர்ஸ் மதுமிதா சொக்கலிங்க முதூர் கேம் இந்தோனேசியா.
ஓகேண்ணே, சூப்பர்ண்ணே.
அந்த மாட்டிற்கு வெற்றி
அப்படியே கப்பை வாங்க, அப்படியே இல்லை கோப்பையை வாங்க.
சொக்கலிங்க புதூர்.
ஓகே, சூப்பர்ண்ணே.
இப்ப கொடி பரிசு 1500.
கப்பு கொடுங்க, கப்பு கொடுங்க.
கொடி பரிசு எல்லை பரிசு ஓடிக்க.
ரெண்டாவது பிரைஸ், ரெண்டாவது பிரைஸ் பெரிய மாடு.
ரெண்டு ஒண்ணு தானே?
பெரிய மாட்டுக்கு ரெண்டு. ஓகே ஓகே. வீடியோ எடுத்துக்க தலைவா. வீடியோ எடுங்கப்பா, வீடியோ எடுங்கப்பா. வீடியோ செல்வனே இங்கிட்டு வா, செல்வனே இல்ல இல்ல இல்ல, அவங்கள எடுங்கப்பா. வீடியோ எடுங்கப்பா, வீடியோ. நீ நில்லுங்க, வாங்க நில்லுங்க. வீடியோ எடுங்க. ஏன்னா கொடுக்குற பிரைஸுக்கு முக்கியத்துவம் கொடுங்க முதல்ல.
அப்ப ஒரு பேக் கொடுத்துருங்கப்பா கப்புக்கு.
அவர்களுக்கு வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிக்கின்றான் பாவண்ண பாண்டியராஜன் பிரதர் சொக்கலிங்க புதூர். பரிசும் நான்காவது பரிசும் சமம்.
யார் கொடுக்குறது? யாரு?
நெய்வாசல் பூவண்டிப்பட்டி மாட்டை கொண்டு நெய்வாசல்.
கவருங்க, கவரு.
ரெண்டு மூணாவது பரிசு.
நம்ம மாடு எடுத்துக்கிறோம்.
திரும்படா தம்பி, திரும்படா. திரும்ப சொல்லு.
இங்கிட்டு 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 அப்படியே திரும்ப இங்க பாருங்க.
கையெடுங்கப்பா,
ரைட்டு ரைட்டு போயிட்டு வாங்க. அப்ப அப்படியே இங்கிட்டு வாங்க. நீங்க இதுல அந்த மாட்டுக்கிட்ட கொடுங்க.
இங்கிட்டு திரும்புடா.
தம்பி டேய் டேய் என்னடா டேய், அட இந்த சட்டக்காரல இங்க பாரியா, இங்க பாரியா தம்பி, அப்படியே பாரு.
கண்ணனை கொஞ்சம் விழாமளிக்கோங்க. கிடாரிப்பட்டி கண்ணனை கொஞ்சம் விழாமளிக்கோங்க.
ரைட்டு, அடுத்து
என்ன நல்லாவே இருக்கியா? எடுத்தாச்சு அப்படியா? இந்த நில்லு, இப்ப நில்லு. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஏன் வாங்க, பாருங்க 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 பாருங்க.
ஆ அம்மா இங்க பாருங்கம்மா.
அண்ணே பேச்ச விடுங்க.
அப்படியே பாருங்க. மாடு இங்க ஒரு பேரு, அங்க ஒரு ஓட்டாளி பேரை மாத்தி அங்கே பெரிய பரிசு போச்சு.
அந்த பரிசினை 5011 வழங்கி சிறப்பிக்கின்ற சி ராமையா யாதவர் நினைவாக செண்பகம் சக்திகுமார், முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் சொக்கலிங்கம்புதூர்
துண்டை போட்டு, துண்டை போட்டு, துண்டை போடுங்க. நீங்க இங்கிட்டு வாங்க, பரிசு வாங்க. துண்டை போடுதுங்க.
ஏமாளுங்களா இல்லையா?
ஆ அப்படியே நில்லு, சேர்ந்து நில்லு. இருங்க, அது இருங்க இருங்க, கொடுக்கலாம்.
கைதடியாப்பா.
அண்ணே இங்க பாருங்க, கவர் இருங்க. அண்ணே இந்த பேக்கெல்லாம் அப்புறம் முடிங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஐயா இப்படி பாருங்க. ஓகேண்ணா, சூப்பர்.
அடுத்து சொல்லுங்க, வரிசையா சொல்லுங்க பிரைஸ்.
வழங்கி சிறப்பிக்கின்ற தெய்வத்தில் சண்முகம் தவமணி நினைவாக கந்தசாமி ராஜேஸ்வரி சொக்கலிங்கம்புதூர் சுருமி ஏற்றாவது உரிமையாளர் கழனிவாசல்.
அப்படியே அப்படியே இல்லைங்க தலைவா.
அதனை பெறுகின்ற மாட்டினுடைய உரிமையாளர் சாக்கோட்டை கோதையம்மாள் மரமில் சி தம்பா, ராமநாதபுரம் மாவட்டம் மறவர் கரிசல்குளம் பாண்டித்தேவன்.
ஒரு ஆளு கொடுங்க. வாங்க வாங்கன்னா
அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி கொட்டகுடியை சேர்ந்த நண்பர்.
தம்பி இங்கிட்டு வாயா. ஆ அப்படியே இங்க பாருங்க. அண்ணே மாடு நல்லா தூக்கி பண்ணு.
அந்த மாட்டிற்கு வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிக்கின்ற
திரும்புங்கடா, இங்கிட்டு திரும்புங்கடா.
KR Annamalai sons Lingesh catering service Chokkalingamputhur.
இங்க பாரு, என்ன பாரு, மாட்டை பார்க்காம.
இங்க பாருங்கடா.
கொடி பரிசுங்க, வாங்க வாங்க வாங்க.
ஆ ஆ வாங்கண்ணே.
அந்த மாட்டிற்கு கொடி பரிசு சிறிய மாட்டிற்கு வழங்கி சிறப்பிக்கின்ற யு பவிக்னேஷ், யு வடிவேல் அழகர்மலையான் சொக்கலிங்கம்புதூர்.
ஆ அப்படியே பாரு, இங்க பாரு.
கொடி பரிசு, கொடி பரிசு. எங்க பரிசுங்கப்பா?
பொன்னழகியம்மன் டிரைவர் போக்குவரத்து நகர். அண்ணே கொடி பரிசு வந்து உங்களுக்கு எல்கை பரிசு உங்களுக்கு கொடுங்க. எல்கை பரிசு மட்டும் இங்க, கொடி பரிசு விழாமணி. இப்ப உங்களுக்கு எல்கை பரிசு 1500 மட்டும் கொடுத்துருங்க. இப்ப கொடி பரிசை வச்சுக்கோங்க, எல்கை பரிசை கொடுத்துருங்க.
கம்பா கம்பா தானே இது? ஆ ரைட்டு, போயிட்டு வாங்க.
நஞ்சப்பா டிரேடர் சாத்தங்குடி
கைதட்டு கைதட்டுப்பா.
ஆ கொடுங்க போய்
சொக்கலிங்கம்புதூர் இடையன்குடிப்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் என் பெருமாள் அவர்கள்.
ஆ சூப்பர் ஐயா.
கிட்டத்தில்.
அதனை பெறுகின்ற மாட்டினுடைய உரிமையாளர் விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார், தஞ்சை மாவட்டம் நடுக்காவேரி கண்ணன் நாட்டார்.
அண்ணே கிட்டத்தில் போட செல்வானே, நல்ல கிட்டத்தில் போடு. அப்படியே பாரு, மாட மாட நல்லா காமிங்க. அண்ணே துண்டை
அந்த மாட்டினை ஓட்டி அந்த சாரை சக்திவேல் நாட்டார்.
இன்னும் அங்கிட்டு வாங்க, சக்தி இல்லைண்ணே. ஆ அப்படியே பாருங்க. ஏ
கொஞ்சம் விழாமளிக்கோங்க.
சக்திவேலனே அப்படி வந்தது. மூன்றாவது பரிசு 13,011 வழங்கி சிறப்பிக்கின்ற சாத்தப்பன் சன் சாமிக்கண்ணு நாகப்பன் சன் கண்ணன் பிரதர் சொக்கலிங்கம்புதூர். அதனை பெறுகின்ற மாட்டினுடைய உரிமையாளர் சொக்கலிங்கம்புதூர் ராம. அண்ணே கொடி பரிசு கொடுத்தாச்சா? இல்ல, கொடி பரிசு விராமதிக்கு கொடுத்துருங்க. சக்திவேலனுக்கு கொடி பரிசு.
ஆ ஆ இங்க பாருங்க, யாரா இருக்கு?
அந்த பரிசினை வழங்கி சிறப்பிக்கின்ற கொடி பரிசினை சிறிய மாட்டிற்கு
மாடு மறையுது, மாடு மறையுது, மாடு மறையுது. இங்க இங்க இரு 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 இரு, அண்ணா இருண்ணே, அண்ணா ஒரு நிமிஷம் இருண்ணே.
மற்றும் வடிவேல் அழகர் மலையார் சொக்கலிங்கம்புதூர்.
அண்ணா இங்க பாருங்க.
அதனை பெறுகின்ற சாரதி வெள்ளாம்பெரும்பு சக்திவேல் நாட்டார். அண்ணே கொடி பரிசு வந்துங்க.
அடுத்து வாப்பா, அடுத்து என்ன கொடுத்துருப்பா? கைதட்டுப்பா, கைதட்டுப்பா.
வடிவேல் அழகர் மலையார் சொக்கலிங்கம்புதூர்.
கொடி பரிசு, கொடி பரிசு. போட்டோ எடுங்க, போட்டோ எடுங்க.
ஐயா கிட்ட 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 கிட்ட. ஐயா வாங்கண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே.
ஏய் மாடு தட்டு, மாடு தட்டிட்டு வா. இங்க பாரு தம்பி, இங்க பாரு வா.
திரும்பி பாரு, திரும்பி பாரு.
அண்ணா இரு இரு, அப்படியே பாரு. இங்க பாரு பத்தம்மா.
இந்த படிப்பரிசு
மேலூர்ல இருந்து
ஏய்
நான்காவது அதனை பெறுகின்ற மாட்டின் உரிமையாளர் புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுகா பாலகுடிப்பட்டி 18ஆம் கருப்பர்
ஏய் மாடு சேர்த்து பிடிடா, சேர்த்து பிடிடா. அபத்தி அபத்தி எங்கிட்டு வாங்க அபத்தி.
சுந்தரம் கொடுத்தாச்சுண்ணே.
ராக்கம்மாள் அப்பத்தி கல்யாண சுந்தர முனியையாந்திரன்.
ஆனால் சுந்தரம் இந்த அடுத்த கொடுத்தேன்.
அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி ஐயப்பன் சுல்லார்.
ஆ அப்படிங்க இங்க பாருங்க.
கிறுக்கு சுந்தரம் மட்டும் அடிச்சா கொடுத்து விட்டுருக்கு, கொடுக்கல இன்னும்.
ஆ ஆ அண்ணே நல்லா சேர்த்து இல்லை அப்படின்னு அப்பதான் எல்லாம் தெரியும். இங்க பாருங்க.
துணை சாரதி பசுபதியா?
பாக்கு பாக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன், கொடுக்கல என்ன.
பசுபதி. ஐந்தாவது பரிசு 4011 தையல் நாயகி துணை.
சேர்த்து பிடி, சேர்த்து பிடியா.
அதனை ஓட்டி வந்த சாரதி ஈசா.
மூசா ஈசானுக்கிட்டு. டேய் மாடு சென்ற வீடா. அப்போ அப்போ எங்கிட்டு போங்க நல்லா மாடு நல்லா உள்ள மாடு அடுத்த பரிசு கொடுக்குற எப்படி பாருங்கடா. போடு. ஆனா யாருக்கு பெரிய மனுஷன் போறதுல தான் என்ன பெரிய ஆனா விடுப்பா. சரி விடுங்க தம்பி, இன்னும் கொஞ்சம் பின்னாடி. ஆ வா, கொஞ்சம் பாருங்க.
சிங்காரம்
கொட்டகுடி நந்தன்
ஆ சரிங்க.
ஊராட்சி மன்ற துணைத் தலைவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகின்றன. மைக் செட் நிறுவனத்தாளர்களுக்கு மரியாதை செய்யப்படுகின்றன. பொன்னாடை உபயம் மத்தியிலா மாரியமுத்து ஊராட்சி மன்ற துணைத் தலைவருக்கு மரியாதை செய்யப்படுகின்றன. நோட்டீஸ் உபயமளித்த பாண்டி முருகன் கேட்டரிங் சந்தோஷ் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகின்றன. டிராக்டர் உபயம் சந்தோஷம் அப்படியே மாட்டை கொடுக்குறீங்களா?
நான் பந்தயத்துக்கு வந்திருக்கேன். ஓகேண்ணே.
பேர் வாங்கிட்டீங்களா?
துண்டு மாலை சிறப்பு செய்யப்படுகின்றன.
என்ன எல்லாரும் என்ன விட்டு இப்படி நீங்க பண்ணலாமா?
எடுங்கப்பா, எடுங்கப்பா.
இந்த வரேன், இந்த வரேன். அப்படியே சேர்த்துக்கோங்க.
இதர சேவைகள் அளித்த ராமையா யாதவ் நினைவாக செண்பகம் சக்திகுமார் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் முன்னாள் சொக்கலிங்கம் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகின்றன.
வர்ணையாளர்.
நல்லா பேசுறாரு. நம்ம ஊருக்கு அடுத்தடுத்து தான் வருவாரு.
ஆமா, மரியாதை பண்ணிடு.
நல்ல மரியாதை செஞ்சாச்சு.
ரைட்டு. அடுத்து எது பெண்டி இருக்கு பாருங்க. பாலா எங்கப்பா?
அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகின்றன. உங்கள் இனிய விழா ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் சொக்கலிங்கம் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகின்றன. சார்பாக மரியாதை செய்யப்படுகின்றன.
ஐயா சாமியை போட்டு
வாங்க
இந்த
இங்க.
பாம்பை கொண்டு கொடுக்குறாங்க.